வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மெட்ராஸை விட்டு வெளில வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு ஆக்சுவலி நான் காரைக்குடியிலேருந்து பேசுகிறேன். நேற்று ஈவினிங் ஒரு ரொம்ப நல்ல நியூஸ் தான். இசிபி, யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் வந்து point two five interest rate cut பண்ணிட்டாங்க. சைனாவும் இன்னொரு point two five interest rate cut பண்ண போகிறதா இண்டிகேஷன் வந்துருச்சு. இதுலேருந்து ரேட் கட் சைக்கிள் இன்னும் சூடு பிடிச்சிருச்சு. இன்ஃபேக்ட் இசிபியோட இது ரெண்டாவது கட். அதனால கோல்டு குப்புன்னு ஏறிச்சுன்னு மார்க்கெட் சொல்லுது. என்னோட கண்டிஷன் படி கோல்டு ஏறலை. கோல்டு ஒரு அவுன்ஸுக்கு ஒன் பர்சன்ட் ஏறி இருக்கு. ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் ஃபைவ் எயிட்டிக்கு போயிடுச்சு. ஸ்பாட்டில் வந்து two thousand five sixty eight கிட்ட போச்சு. நம்ம ஊர் படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு அறுபத்தஞ்சு ரூபா ஒரு கிராம் ஏறி இருக்கா சொல்கிறாங்க. ஸோ சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் தௌசண்ட் செவன் செவன்ட்டி ஃபைவ்க்குள்ளே எங்கே வேணால் ட்ரேட் ஆகலாம். இப்போ என்கிட்ட டேட்டா இல்லை. பட் இது ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் அமெரிக்கன் ரேட் கட் வந்ததுன்னா இன்னொரு அரை பர்சன்ட் ஏறலாம். பட் ரியல் ரேட் கட் வந்து அடுத்த வருஷம்தான் ரியல் க்ரோத் வரும். Three thousand five hundred to two thousand six hundred வரைக்கும் போகும். இந்த மூவாயிரத்து ஐநூறுலேருந்து மூவாயிரத்து அறநூறு டாலர் ஒரு அவுன்ஸ் போகிறதுக்கு காரணம் வந்து பேசிக்லி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணால் டாலர் வீக் ஆகும், யூரோ வீக் ஆகும், யுவான் வீக் ஆகும், ரூபாவோட மதிப்பு விழும். இது எல்லாம் சேர்த்து கோல்டை இன்னும் பவர்ஃபுல்லாகும். ஆல்ரெடி இந்த டாலர் இண்டெக்ஸ் வீக்காக இருச்ச நம்ம கரன்சி எழும்பவே இல்லை. நம்ம கரன்சி ரொம்ப வீக்காக இருக்குது. நம்ம கரன்சி எண்பத்தி நாலு தாண்டி இருக்கணும். ரிசர்வ் பேங்க் அதை காப்பாற்றிடுச்சு. இதனால நேற்று equity market one point seven percent ஏறிச்சு. Sensex first time eighty three thousand தாண்டிட்டு and twenty five thousand four ஹண்ட்ரடை ப்ரீஃபாக நிஃப்டி கிராஸ் பண்ணிட்டு இன்னைக்கு கார்த்தால அதுலேருந்து கொஞ்சம் கெயின்ஸை விட்டுருக்கு. நான் பேச ஆரம்பிக்கும் போது அறுபது பாயிண்ட் கீழே இருந்தது. பட் இது ஒரு ஷார்ட் டேர்ம் பிளிப் தான். நான் சொல்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய லிக்விடிட்டி இருக்குது, வாங்கிட்டே இருப்பாங்க. ஸோ வேல்யூவேஷன் பார்த்து பட்டாஸ் லிஸ்ட்டில் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் Tata மோட்டார்ஸை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Tata மோட்டார்ஸ் இன்னும் இறங்கிட்டுனா டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு வருங்காலத்தில் அஞ்சு வருஷம் உங்களால் ஹோல்டு பண்ண முடியும்னா Tata மோட்டார்ஸை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, பேங்க்கில் எதை நான் கன்சிடர் பண்ணுவேன். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில எனக்கு கர்நாடகா பேங்க்கு டெஃபினட்டாக நான் கன்சிடர் பண்ணுவேன். ஏன்னா புக் வேல்யூக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றதெல்லாம் புக் வேல்யூ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம கர்நாடகா பேங்க்கை கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது அமெரிக்கன் மார்க்கெட்டில் நம்மளுக்கு நற்செய்தி. நாலு நாளில் one point three trillion dollars market value add ஆகிருக்கு. நம்ம கரெக்டாக அதுக்கெல்லாம் பொசிஷன்டாக இருக்கோம். ஹோண்டா வந்து இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் போட போகிறதா சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்டு குவார்ட்டர்லேருந்து. சுசுக்கியும் எலக்ட்ரிக் ஃபோர் ஸ்கூட்டர்ஸ் வரும். இந்தியாவில் புதுசாக ஒரு சப்சிடி ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு. இதனால எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் விலை கம்மியாகும். பட் என்னோட லாஜிக் ரொம்ப clear. Hero Motors, Bajaj and T V S மார்க்கெட்டை டாமினேட் பண்ணுவாங்க. ஹோண்டாக்கு டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோட்டார் சைக்கிளில் பாப்புலர் ஆக்கினது கப்புங்கிற வண்டியில் அவங்க தான். அவங்க என்னைக்கு ஈவியில் என்ட்ரு ஆகிறாங்களோ அது பெரிய சக்ஸஸ் ஆகும். ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி மோட்டார்ஸ் வந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஒரு கார் ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு கிலோமீட்டருக்கு மூணாயிரம் ரூபாய் பேட்டரி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது மாதிரி ஸ்கீம்ஸ் யார் போட்டாலும் இந்தியாவில் டேக் ஆஃப் ஆகாது. டாட்டாஸும் இது மாதிரி ஸ்கீம் கன்சிடர் பண்ணுறதா சொல்கிறாங்க. இது மாதிரி ஸ்கீம் எல்லாம் டேக் ஆஃபே ஆகாது. இந்த ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜி ஸ்கீம் வந்து பேட்டரி லீசிங் ஸ்கீம், அது இந்தியாவில் டேக் ஆஃப் ஆகாது. அடுத்த வந்து Tata மோட்டார்ஸும் Tata பவரும் அடுத்த லெவலுக்கு ஒரு கேம் பிளான் பண்ணுறாங்க. இந்தியாவில் இருக்கிற மேஜர் மெட்ரோ சிட்டிஸில் சென்னையும் இன்க்ளூட் பண்ணி ஆயிரம் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் ரெடி பண்ண போகிறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ணுறது. இதில் Tata மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷனோட வெஹிக்கிள்ஸ்க்கு சீப்பராக சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ that efficiency improve ஆகும். ஆயிரம் இடத்துல இதை போட போகிறதா சொல்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி Tata கமர்ஷியல் தனியாக புரிஞ்சப்புறம் அவங்க எலக்ட்ரிஃபிகேஷன் தனி ப்ராஜெக்ட். அவங்க especially three wheeler commercial way autos target பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஏஸில் ஐநூறு கிலோக்காக ஒரு வண்டி லான்ச் பண்ண போகிறாங்க. So Tata commercial vehicles electric பிளானை பற்றி ஆல்ரெடி விற்கிறாங்க. முதல் அறிவிப்பு வந்துருச்சு. இதில் Tata மோட்டார்ஸ் நல்லா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பஜாஜும் நல்லா நடக்கும். மஹேந்திராவும் ரொம்ப ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இருக்குது. இதனால தான் ஹீரோ மோட்டார்ஸ் வந்து பெங்களூர் பேஸ்ட் ஒரு கம்பெனியில் பணத்தை போட்டிருக்காங்க. ஏத்தரோட ஐபிஓ வரப்போகுது. ஆனால் அவங்க என்ன ரேட்டுங்கிறத சொல்லலை. ஆல்ரெடி ஹீரோ நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்கிறது என்ன ஆகும்னு தெரியல. பட் ஹீரோ டெஃபினட்டாக அதை டேக் ஓவர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க at some time in the future. ஏன்னா அவங்களால சொந்தமாக வண்டி போட்டு அது சக்ஸஸ்ஃபுல் ஆனதா சரித்திரமே கிடையாது. அது ஒரு பெரிய விஷயம். அடுத்தது ஃபெடரல் பேங்க் பற்றி ஒரு செய்தி. ஷியாம் ஸ்ரீனிவாசன் இந்த மந்த் கடைசியோட ரிட்டையர் ஆகிறாரு. அவர் பேங்க்கை பதினாலு வருஷம் நடத்திட்டாரு. இந்த பதினாலு வருஷத்தில் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி அட்வான்சஸ் இருந்தார். பேங்க்கை நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் கோடி வரைக்கும் கொண்டு போயிட்டார். போன வருஷமும் டுவெண்ட்டி பர்சன்ட் குரோத்து. ஸோ அவரோட எண்டிங்கும் நல்லா பண்ணிட்டு தான் எண்டை இருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இன்னைக்கு ரீட்டெயிலில் டெபாசிட் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெபாசிட்டர்ஸை மூவ் பண்ணுறதுக்கு தனி ஸ்ட்ராட்டஜிஸ் போடணும், டெய்லர் மேட் ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணணுங்கிறத அவர் கருத்தாக சொல்லியிருக்கார். இன்னொரு இருபது நாளில் அவர் டென்யூர் முடிஞ்சிடும். அவர் பீரியடில் யாரெல்லாம் ஃபெடரல் பேங்கை கன்சிடர் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல டீசென்ட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. அவருக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லுவோம். அடுத்தது சக்திகாந்தா தாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியன் பேங்க்ஸு யாரெல்லாம் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரபிள் இருக்கும், ஷார்ட் செல்லர்ஸ் அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க, பேங்க்ஸ் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் ஸ்பெண்டிங் பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்கிறார். ஏன்னா கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டில் இந்தியன் பேங்க்ஸ் நிறைய லோன் கொடுத்ததா ரிப்போர்ட். கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற லேண்டு விலையில not profitable, அதனால் அதை வந்து ஷார்ட் அடிப்பாங்கன்னு அவரோட ஒப்பீனியனை சொல்கிறார். ஹாங்காங் ஹெச்எஸ்பிசி செக்யூரிட்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாண் ஜுவல்லர்ஸ் சூப்பராக பண்ணும், வந்து இன்னும் விலை ஏறும், ஏன்னா மைக்ரோ மார்க்கெட்ஸில் ஃப்ரான்ச்சைசி கொடுக்காம அவங்க சொந்தமாக கடை போட போகிறாங்க, அதனால மார்ஜின் எக்ஸ்பேன்ஷன் இருக்கும். அவங்களோட ஒரு ஜுவல்லரி பிராண்டு வந்து டாட்டாவோட கேரட் லைன் மாதிரி பண்ணும், அதுக்கு டஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஸ்டட்டட் ஜுவல்லரியில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால அவங்க லாபம் நிறைய சம்பாதிப்பாங்க. அதனால் இந்த ரெண்டு காரணத்தினால மார்ஜின் எக்ஸ்பேன்ஷன் இருக்கும், அதனால் இன்னும் ஸ்பேஸ் இருக்குது எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்குன்னு சொல்கிறாங்க. என் கருத்து அது வைர ஊசி ஆயிடுச்சு. இருக்கிற ஸ்டாக்கை பத்திரமா வச்சுக்கோங்க, இதுவுமே அது நம்ம வாயில வரை கிடைக்காது. பெரிய இன்வெஸ்டர் முதல்ல பேக் பண்ண வார்பர்க் பிங்கஸ் வெளில போயிட்டாரு. ப்ரமோட்டர்கிட்ட அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது பர்சன்ட் ஸ்டேக் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இந்த ரேட்டில் or anywhere near this rate நம்மளால் கன்சிடர் பண்ண முடியாது. இது ஒரு பெரிய வைர ஊசி ஆயிடுச்சு. வேதாந்தாவில் ரெண்டு நியூஸு. வேதாந்தா என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி ஒரு இருபது ரூபா டிவிடெண்ட் கொடுத்தாங்க, ப்ராஃபிட்லாம் கொடுக்கல, கடன் வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. எதனால் ஏறி இருக்குன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள டிமர்ஜர் கம்ப்ளீட் ஆகிடும்னு அவங்க அலுமினியம் ஹெட் பிஸ்னஸ் சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லை, பேரண்ட் வந்து நைன் ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் கடன் திரும்பி வாங்கியிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்தால் இதுலேருந்து எக்ஸிட் ஆகிடுங்க.
கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனிலாம் ரொம்ப ரிஸ்க்கு. டிசிஎஸும் Tata எலக்ட்ரானிக்ஸும் ஒரு டைஅப் பண்ணியிருக்காங்க. அதாவது டிசிஎஸ் சிப் டிசைன் பண்ணி அதை Tata எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள குஜராத்தில் அவங்க போட்டிருக்கிற பிளான்ட்லேருந்து இது வெளில வரும். டிசிஎஸ் டிசைன் Tata எலக்ட்ரானிக்ஸ் சிப். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மெத்தட் இருக்குது மேக்னஸில். ஃபோன் அசம்பிள் பண்ணுறாங்க, கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, சிப் டிசைன் பண்ணுறாங்க, சிப் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு எக்கோ சிஸ்டமில் கண்ட்ரோலுக்கு வரும். கடைசியில் அவங்க வந்து ஆட்டோமொபைல் செக்டரில் ஒரு கம்பெனியை ஜப்பானில் ஜாயின் வெஞ்சர் போட்டிருக்காங்க. அதனால் சிப்ஸில் ஸ்டார்ட் டு ஃபினிஷ் எல்லா இடத்துலையும் டாட்டாஸ் வருவாங்கன்னு நம்ம நம்பலாம். பாம்பேயில் அர்மானி அப்படிங்கிற ஒரு பெரிய லக்ஸுரி பிராண்டோட கேஃபே அப்படின்னா நீங்கள் வந்து காஃபி சாப்பிட்டே ஷாப் பண்ணுற மாதிரி ரிலையன்ஸ் அவங்க ஓன் மாலில் ஃபஸ்ட்டு ஷோரூம் திறந்திருக்காங்க. இதுக்கு இந்தியாவில் எவ்வளோ மார்க்கெட் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி செய்தி. Reliance, Tata electronics, Tata Motors, Vedanta, Kalyan jewellers இதெல்லாம் நியூஸு. ஓவரால் மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதனால் நீங்களும் பாசிட்டிவாக இருங்க. நம்ம ரேட்டு கட்டிட்டுனா டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்குங்க. டிஃபன் காஃபிங்கிறது நாலாயிரம் ஷேர் இல்லை, நானூறு ஷேரும் இல்லை. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.